ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சற்று நேரம் உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். ஏதும் அறியாத பிள்ளையாக இனியும் இருக்காதே. உன் வாழ்க்கையை நீ சீரழித்தது போதும். உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் நீ அழித்து விடாதே. அன்பு தங்கமே, தெரிந்து எதுவும் நீ செய்வதில்லை என்பது எனக்கும் தெரியும். தெரியாமல் செய்துவிட்டேன் என்று எத்தனை தடவை சொல்லி உன் வாழ்க்கையை இன்னும் நீ அழித்து வருவாய். அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் சிறு பிள்ளைக்கு சொல்வது போல நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கே சலித்து விடுகிறது என் தங்கமே. இப்படி செய் அப்படி செய் என்று கூறினாலும் கேட்டு ஒரு முறை இருமுறை செய்கிறாயே தவிர மறுமுறை அதை மறந்து விடுகிறாய். தங்கமே, நீதான் இப்படி அலட்சியமாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு நீ அலட்சியத்தை காட்டுகிறாய். ஆனால் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு அவன் எப்படி சுறுசுறுப்போடு இருக்கிறான் தெரியுமா? இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று கண்களில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு உன்னை அனுதினமும் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். தங்கமே, ஆனால் உனக்குள் இருக்கும் அந்த வேதனையை அவன் அறிய இன்னும் நாட்கள் வரவில்லை. உன் வேதனையை அவன் அறியும் நாட்கள் வரும்போது அவன் இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்கும் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, ரத்தம் சூடாக இருக்கிறது என்று ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறான். செய்வினையை கொடுத்தால் அது திரும்பி எப்படி வரும் என்று தெரிந்தும் உன்னை அழிப்பதில் இருக்கும் ஆர்வத்தால் அவனுடைய இழப்புகளை மறந்து ஆட்டமாடிக் கொண்டிருக்கிறான். தங்கமே, தெய்வத்திடம் வாயளவில் தாயே காப்பாற்றுங்கள் என்று கூறினால் மட்டும் போதும் என்று நினைக்கிறாயா? செய்ய வேண்டியதை செய்தால்தான் காரியம் நன்றாக நடக்கும் என் பிள்ளையே. நாலு சுவற்றுக்குள் அமர்ந்து கொண்டு இது நடக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் அனைத்தும் உன் வீடு தேடி வரும் என்று நினைக்கிறாயா? இருந்தாலும் உன் வீடு தேடி வர காத்திருந்தாலும் அதையும் நீ தடுத்து கொண்டுதான் இருக்கிறாய், தடைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ வேதனைப்படுகிறாய், அது எனக்கு நன்றாக தெரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வேதனைகளுக்கு அளவே இல்லை என்பதும் எனக்கு தெரியும். உன்னை நினைத்தும் உன் பிள்ளைகளை நினைத்தும் உன் சந்ததியை நினைத்தும் நீ வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியத்தான் செய்கிறது. சூழ்ச்சி வலையில் சிக்கிக் கொண்டிருக்கும் உன் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவது என்று பயத்தில் தவித்து வருகிறாய் நீ.
உன் பிள்ளைகளிடமிருந்து அன்பான வார்த்தை வராதா என்று துடித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. தவறான வழியில் என் பிள்ளைகள் சென்றுவிடக் கூடாது என்று அணுதினமும் செத்து செத்து பிழைக்கிறாய் நீ. தெரியாது என்று நினைத்தாயா? உன் அருகில்தானே நான் நின்று கொண்டிருக்கிறேன். உன் பாடுகளை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். ஏன் தாயே வேடிக்கை பார்க்கிறீர்களா என்று நீ கேட்பதும் எனக்கு புரியத்தான் செய்கிறது. நீ செய்ய வேண்டியதை செய்தால் தானே நான் என் வேலையை தொடங்க முடியும். நீயே இப்படி பொறுமையாக இருந்தால் நான் எப்படி என் வேலையை செய்வேன் என் தங்கமே? ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கத்தானே வேண்டும். உனக்காகத்தானே நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வைத்துக் கொண்டு அதன் மூலம் உன் செய்வினைகளை அழித்து உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுக்கலாம், உன் வறுமையை போக்கிவிடலாம், உன் நோய் நொடிகளை கழித்து விடலாம், உன் பிள்ளைகளை காப்பாற்றி விடலாம் என்று நான் ஆயத்தமாக இருந்தாலும் நீ ஆயத்தமாகவில்லையே என் தங்கமே. பிள்ளையே, உன்னை இப்போதும் இரு கரங்கள் கூப்பி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உன் வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டும். என்னிடம் இருக்கும் எந்திரத்தை பெற்று உன் வீட்டில் வைத்து நீ பூஜைகள் செய்ய செய்ய எனக்கு இங்கே சக்திகள் அதிகரித்து உன் வீட்டில் இருக்கும் அத்தனை தீமைகளையும் ஒழித்து உன் வாழ்க்கையையும் உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் காப்பாற்றி கொடுத்து நீ அழிய வேண்டும் என்று நினைப்பவனுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நடக்க வைத்து உன் வெற்றி கொடியை நட்டி நான் காப்பாற்றுவேன். உன்னை அனைத்திலும் இருந்து அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிப்பேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் உடனடியாக என் யந்திரங்களை பெற்று தங்கமே, இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை பெற்று உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், வாய்ப்பு உன் வீடு தேடி வருகிறது. இந்த வாய்ப்பையும் இழந்து விடாதே. எங்கெங்கோ ஓடினாய், எதை எதையோ தேடினாய், கிடைக்காத ஒன்று உன் வாசல் தேடி வருகிறது. அதையும் தவறவிட்டு விட்டு கோழையாக உன் எதிரிக்கு முன்னால் தலை குனிந்து நிற்காதே. ஓம் சக்தி. நன்றி.